தூய லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், பிரிவு நான்கு, இறை வார்த்தைகள் ஒன்று தொடங்கி பதிமூன்று முடிய. அக்காலத்தில் இயேசு தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டு யோர்தான் ஆற்றை விட்டு திரும்பினார். பின்னர் அவர் அதே ஆவியால் பாலை நிலத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்டார். அவர் நாற்பது நாள் அலகையினால் சோதிக்கப்பட்டார். அந்நாளில் அவர் ஒன்றும் சாப்பிடவில்லை. அதன் பின் அவர் பசியுற்றார். அப்பொழுது அலகை அவரிடம், நீர் இறைமகன் என்றால் இந்த கல் அப்பமாகும்படி கட்டளையிடும் என்றது. அதனிடம் இயேசு மறுமொழியாக, மனிதர் அப்பத்தினால் மட்டும் வாழ்வதில்லை என மறைநூலில் எழுதியுள்ளதே என்றார். பின்பு அலகை அவரை அழைத்துச் சென்று உலகத்தின் அரசுகள் அனைத்தையும் ஒரு நொடி பொழுதில் அவருக்கு காட்டி அவரிடம், இவற்றின் மேல் முழு அதிகாரத்தையும் இவற்றின் மேன்மையும் உமக்கு கொடுப்பேன். இவை யாவும் என்னிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றன. நான் விரும்பியவர்க்கு இவற்றை கொடுப்பேன். நீர் என்னை வணங்கினால் அனைத்தும் உம்முடையவை ஆகும் என்றது. இயேசு அதனிடம் மறுமொழியாக, உன் கடவுளாகிய ஆண்டவரை வணங்கி அவர் ஒருவருக்கே பணி செய்வாய பணி செய்வாயாக என்று மறைநூலில் எழுதியுள்ளதே என்றார். பின்னர் அது அவரை எருசலேமுக்கு அழைத்துச் சென்று கோவிலின் உயர்ந்த பகுதியில் அவரை நிறுத்தி, நீர் இறைமகன் என்றால் இங்கிருந்து கீழே குதியும், உம்மை பாதுகாக்கும்படி கடவுள் தம் தூதருக்கு உம்மை குறித்து கட்டளையிடுவார் என்றும் என்றும் உமது கால் கல்லில் மோதாதபடி அவர்கள் தங்கள் கைகளால் உம்மை தாங்கிக் கொள்வார்கள் என்றும் மறைநூலில் எழுதியுள்ளது என்றது. இயேசு அதனிடம் மறுமொழியாக, உன் கடவுளாகிய ஆண்டவரை சோதிக்க வேண்டாம் என்றும் சொல்லியுள்ளதே என்றார். அலகை சோதனைகள் அனைத்து முடித்த பின்பு ஏற்ற காலம் வருவரை அவரை விட்டு அகன்றது. ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
நம் மீட்பராகிய இயேசுவின் பெயரால் உங்களுக்கு வாழ்த்துக்கள். நான் உங்களுக்கு மாதிரி காட்டினேன் என்று ஒரு வார்த்தையை ஆண்டவர் சொன்னார் பாதம் கழுவும் சடங்கின் போது. பணிவிடை எப்படி செய்வது என்று அன்றைக்கு அவர் மாதிரி காட்டினார். அந்த ஒரு விஷயத்துல மட்டும் கிடையாது, வாழ்க்கையின் ஒவ்வொரு விஷயங்களுக்குமே எப்படி நாம செய்யணும் அப்படின்னு சொல்லி அவர் மாதிரி காட்டியிருக்கிறார். இன்றைய நற்செய்தியில் அலகையை எப்படி ஜெயிப்பது என்று அவர் மாதிரி காட்டியிருக்கிறார்.
அலகை அவரை எப்படியெல்லாம் சோதித்ததோ அதே விதமான சோதனைகளை அலகை நமக்கும் கொடுக்கும். அப்போ அலகையை நாம் என்ன சொல்லி வெற்றி கொள்ள வேண்டும் என்று அவர் நமக்கு மாதிரி காட்டியிருக்கிறார். அலகை நம்மை சோதிக்கும் போது, மனிதர்களை சோதிக்கும் போது மனிதர்களின் பலவீனம் என்னவோ அதை டார்கெட் பண்ணி அதை குறி வைத்து தான் தன்னுடைய சோதனைகளை கொடுக்கும். மனி மனிதர்களுடைய முக்கியமான பலவீனம் எது அப்படின்னா அது பசி பட்டினி. நம்முடைய வாழ்க்கை ஓட்டமே அதை சுத்தி தான் இருக்கும். நம்ம ஓடி ஓடி விளைக்கிறது நம்ம பிள்ளைகள் பசி இல்லாம இருக்கணும் அப்படின்றதுக்காக நாம அவர்களை நல்லபடியா படிக்க வைக்கிறது, நாளைக்கு அவங்க வாழ்க்கையில வறுமையில வாடிடாம பசி பட்டினியில கஷ்டப்பட்டுறாம இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே நம்ம வாழ்க்கையின் ஒவ்வொரு காரியங்களையும் செய்கிறோம். ஏன்னா அந்த பசி குறித்து ஒரு பெரிய பயம் மனித குலத்துக்கு இருக்கு. அந்த பயத்தை வைத்து தான் ஆண்டவரை அது வந்து சோதிக்குது. ஆண்டவர் பசியினால் ரொம்ப சோர்வுற்ற நேரமா பார்த்து அவர்கிட்ட வந்து அந்த கல்லை அப்பமாக மாற்றி சாப்பிட்டு பசியை போக்கிக் கொள்ளும்படி ஆண்டவர்கிட்ட சொல்லுது. நமக்கு கூட இதே மாதிரி சோதனைகள் வரலாம். நீங்க பசி பட்டினிலிருந்து தப்பிக்கணும்னா நீங்க இதை செய்யுங்க அப்படின்னு சொல்லி அலகை நமக்கு ஒரு டைரக்ஷன் கொடுக்கும். இப்ப நம்ம பிள்ளைக்கு ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்க வேண்டியிருக்கு, லஞ்சம் கொடுத்தாதான் அது வேலை வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னா அலகை நமக்கு சொல்லும், லஞ்சம் கொடுத்தாவது அந்த வேலையை வாங்கி கொடுத்துரு, இல்லைன்னா நாளைக்கு உன் மகன் வறுமையில வாடுவான், பசி பட்டினியில கஷ்டப்படுவான், அதனால பரவாயில்ல லஞ்சம் கொடுத்தாது வேலையை வாங்கி கொடுத்துரு அப்படின்னு சொல்லும். எப்படி அது ஆண்டவரை கல்லை அப்பமாக மாற்றி சாப்பிட்டு பசியை போக்கிக்கோன்னு சொல்லிச்சோ அதே மாதிரி இப்ப ஆண்டவர் அலகையின் சோதனையை என்ன சொல்லி வெற்றி கண்டார்? அந்த இறைவார்த்தை இதுதான், மனிதர் அப்பத்தினால் மட்டும் வாழ்வதில்லை. நம்முடைய வாழ்க்கையில் நாம் அன்றாடம் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டிய ஒரு முக்கியமான இறைவார்த்தை அது. மனிதர் அப்பத்தினால் மட்டும் வாழ்வதில்லை. அன்றாடம் சொல்லி சொல்லி மனதின் ஆழத்தில் பதிய வைத்துக் கொள்ள வேண்டிய ஒரு இறைவார்த்தை இது. மனிதர் அப்பத்தினால் மட்டும் வாழ்வதில்லை. எப்பவெல்லாம் அலகை நம்மை வாழ்க்கை குறித்த ஒரு பயத்தை, பசி பட்டினியை குறித்த பயத்தை, ஒரு பாதுகாப்பின்மை இன்செக்யூரிட்டியை காட்டி பயமுறுத்துதோ அப்ப எல்லாம் நம்ம சொல்ல வேண்டிய இறைவார்த்தை இதுதான். மனிதர் அப்பத்தினால் மட்டும் வாழ்வதில்லை. இந்த ஒரு வார்த்தை போதும், அலகையின் சோதனையிலிருந்து நாம் காப்பாற்றப்படுவோம். அடுத்தபடியா மனிதருடைய பலவீனம் எதை அலகை குறிவைக்குது அப்படின்னா அதிகார ஆசை. அது இயல்பாகவே நம்மள்கிட்ட இருக்கு, எல்லார்கிட்டையும் இருக்கு. நம்ம பிள்ளைகளை உயர் படிப்புலாம் படிக்க வைக்கிறோம். எதுக்கு? பிள்ளைகள் உயர் பதவியில் அமர வேண்டும், அதிகாரம் செலுத்துகிற இடத்தில் அவங்க இருக்க வேண்டும், இன்னொருத்தரோட அதிகாரத்துக்கு கீழே இருக்கக்கூடாது.
நாமும் பெரிய பெரிய பதவிகளை எல்லாம் பிடிக்கணும்னு ஆசைப்படுறோம். எல்லாமே இதுக்குதான் அதிகார ஆசை. ஆண்டவரிடமும் இந்த ஆசையை காட்டி அது சோதிக்கிறது. உலக அரசுகள் எல்லாவற்றையும் காமி காண்பித்து இந்த அதிகாரத்தை உனக்கு தருகிறேன், இந்த அரசுகள் மீதான அதிகாரத்தை உனக்கு தருகிறேன், நீர் என்னை வணங்கினால் என்ற சோதனையை அது தருகிறது. இந்த சோதனையும் நம்முடைய வாழ்க்கையில் வரலாம். நாம ஏதோ ஒரு உயர் பதவியை பிடிக்கிறதுக்கு, ஒரு அதிகாரத்தை கைப்பற்றுறதுக்கு, இதற்கு நீ என்ன செய்யணும்னா அந்த பெரிய மனிதர்கிட்ட போய் அவரை அடிபணிந்து நின்று, உங்களை தான் நம்பியிருக்கேன், எனக்கு இந்த உதவி எப்படியா செய்யுங்க அப்படின்னு கெஞ்ச சொல்லி அலகை நம்மை வற்புறுத்தும். அப்படி அந்த அலகையின் சோதனைக்கு நம்ம அடி பணிந்துட்டோம்னா, யாரோ ஒரு மனிதர்கிட்ட போய் உங்களை தான் நம்பி இருக்கேன்ற ஒரு வார்த்தை நம்ம சொல்லிட்டோம்னா, அது ஆண்டவருக்கு எப்பேற்பட்ட அவமானத்தை நம்ம அளித்ததாக. நம்ம ஆண்டவரை நம்பி இருக்கிற மக்கள் யாரோ ஒரு மனிதரை போய் அடிபணிந்து நிற்பது என்ற ஒரு சோதனைக்கு ஒரு நாளும் நம்ம அடிபணிந்து விடக்கூடாது என்பதற்காக ஆண்டவர் நமக்கு இப்ப மாதிரி காட்டியிருக்கிறார். அவர் எந்த இறைவார்த்தையை சொல்லி இந்த சோதனையிலிருந்து அவர் தப்பித்தார் என்று பாருங்கள். உன் கடவுளாகிய ஆண்டவரை வணங்கி அவர் ஒருவருக்கே பணி செய்வாயாக. இதுதான் அந்த இறைவார்த்தை. நம் வாழ்க்கையில் நமக்கு முக்கியமா நாம தெரிந்து வைத்திருக்க வேண்டிய இறைவார்த்தை, நம் ஒவ்வொரு நாளும் கடைபிடிக்க வேண்டிய இறைவார்த்தை, நம் மனதின் ஆழத்தில் மட்டுமல்ல நம் உடலின் ஒவ்வொரு செல்களிலும் பதிந்திருக்க வேண்டிய ஒரு இறைவார்த்தை எது என்றால் இதுதான். உன் கடவுளாகிய ஆண்டவரை வணங்கி அவர் ஒருவருக்கே பணி செய்வாயாக. ஒரு நாளும் நாம் ஏதோ ஒரு மனிதரை அடிபணிந்து அவர் காலடியில் விழுந்து விடாதபடி, ஆண்டவரை அவமதித்து விடாதபடி அலகையின் சோதனையை நாம் வெற்றி கொள்ள நாம் இந்த வார்த்தையை அன்றாடம் வாழ்க்கையில் சொல்லிக்கொண்டே இருப்போம். உன் கடவுளாகிய ஆண்டவரை வணங்கி அவர் ஒருவருக்கே பணி செய்வாயாக. இதற்கு அடுத்தபடியாகவும் ஒரு சோதனையை அலகை ஆண்டவருக்கு கொண்டு வருகிறது. அது என்ன சோதனை? மேலிருந்து கீழே குதிக்க சொல்கிறது. நீர் குதியும், உமது கால் கல்லில் மோதாதபடி வானதூதர்கள் உம்மை தாங்கிக் கொள்வார்கள் என்று சொல்கிறது. இப்படிப்பட்ட ஒரு சோதனை யாருக்கு வரும் அப்படின்னா ஆண்டவரின் ஊழியர்களுக்கு, ஆண்டவருக்கு நெருக்கமானவர்களுக்கு வரும்.
அவர்கள் மனதில் அலகை ஒரு தற்பெருமை ஏற்படுத்தும். ஆண்டவர் எனக்கு எவ்வளவு நெருக்கமானவர் தெரியுமா, ஆண்டவர் எனக்கு நான் என்ன கேட்டாலும் அவர் செய்வார் அப்படிங்கிற ஒரு தற்பெருமையை ஏற்படுத்தி, ஆண்டவரே எனக்காக நீங்க இதை செஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி பிடிவாதம் பிடிக்க சொல்லி அலகை நம்மை தூண்டும். அந்த மாதிரி சமயங்களில் அந்த சோதனையிலிருந்து தப்பிக்க ஆண்டவர் சொன்ன வார்த்தை, உன் கடவுளாகிய ஆண்டவரை சோதிக்க வேண்டாம். ஒரு நாளும் நாம் நம் விருப்பத்தை ஆண்டவர் மேல் தி திணித்து எனக்காக இதை செய்யுங்கள் என்று அவரை கட்டாயப்படுத்தும் ஒரு சோதனை வரும்போது அந்த நிமிடத்தில் நமக்கு ஞாபகம் வர வேண்டிய ஒரு ஜெபம் ஆண்டவரின் ஜெபம். நம்ம ஆண்டவர் கெத்செமனி தோட்டத்தில் ஜெபித்த ஜெபம். இந்த துன்பக்கலம் என்னை விட்டு அகலட்டும், ஆனாலும் என் விருப்பப்படி அல்ல உம் விருப்பப்படி, எதுவானாலும் ஆண்டவரே உம் விருப்பப்படி நடக்கட்டும் என்ற ஜெபத்தை நாம் சொல்வதை விட்டுவிட்டு எனக்காக இதை செய்தே ஆக வேண்டும் என்று பிடிவாதம் பிடிக்கக்கூடிய, எனக்காக ஆண்டவர் என்னவெல்லாம் செய்வார் தெரியுமா என்று தற்பெருமை கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலைகளிலிருந்து நாம் தப்பிக்க நாம் ஒவ்வொரு நாளும் இந்த இறைவார்த்தையை சொல்வோம். உன் கடவுளாகிய ஆண்டவரை சோதிக்க வேண்டாம். அலகை ஜெயிக்க அந்த மூன்று அற்புதமான இறைவார்த்தைகளை நமக்கு கொடுத்த ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்லி ஆண்டவரை போற்றி துதிப்போம். எங்கள் அன்பு ஆண்டவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா, உம்மை போற்றி புகழ்கிறோம். இதோ அலகை எப்படி ஜெயிப்பது என்று எங்கள் ஆண்டவரே இன்று எங்களுக்கு மாதிரி காட்டியிருக்கிறார். ஆண்டவரே, எந்தெந்த இறை வார்த்தைகளை எந்தெந்த சோதனைகளின் போது நாங்கள் சொல்லி அலகையை எப்படி ஜெயிக்க வேண்டும் என்று என்று அவர் தெளிவாக எங்களுக்கு காட்டியதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அவர் சொல்லிக் கொடுத்த இந்த இறை வார்த்தைகள் எங்கள் மனதில் ஆழமாக பதிவதாக ஒவ்வொரு நாளும் இதை நாங்கள் சொல்லி அலகை எப்போதெல்லாம் எங்களை வெற்றி கொள்ள துடிக்கிறதோ அப்போதெல்லாம் இந்த இறைவார்த்தை என்னும் ஆயுதத்தை கொண்டு அதை நாங்கள் வெற்றி கொள்ள வேண்டும். ஆண்டவரே, உன் கடவுளாகிய ஆண்டவரை வணங்கி அவர் ஒருவருக்கே பணி செய்வாயாக என்ற இந்த இறைவார்த்தை எங்கள் வாழ்வில் ஒவ்வொரு நாளும் நாங்கள் கடைபிடித்து எங்கள் வாழ்நாள் முழுவதும் நாங்கள் கடைபிடித்து வாழ்வோமாக. எங்கள் ஆண்டவராகிய இயேசுவின் பெயரால் கேட்கிறோம் எங்கள் நல்ல தந்தையே, ஆமென்.